மாவீரர் பொல்லான் பலிதான தினம். ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் அருகே உள்ள நல்லமங்காபாளையம் கிராமத்தில் பிறந்த பொல்லான் சிறுவயது முதலே மற்போர் வாள்வில் பயிற்சிகளில் தேர்ச்சி பெற்றவர். 6.5 அடி உயரத்திற்கு மேல் ஆஜானுபாகுவான தோற்றத்துடன் அவரது வீரத்தையும் தோற்றத்தையும் கண்ணுற்ற தீரன் சின்னமலை பொல்லானை தனது படையில் சேர்த்துக் கொண்டார். பொல்லான் தனது திறமை ஆற்றல் காரணமாக வெகு விரைவில் படைத்தளபதியாகவும் தீரன் சின்னமலையின் நம்பிக்கைக்குரிய மெய்க்காப்பாளராகவும் ஆனார். ஒருமுறை கர்னல் ஹாரிஸ் ஒடாநிலை கோட்டையில் முகாமிட்டிருந்த தீரன் சின்னமலையை சுற்றி வளைக்க திட்டமிட்டு பெரும்படையுடன் முற்றுகையிட்டான். இந்த தகவலை பொல்லான் முன்கூட்டியே தீரன் சின்னமலைக்கு தெரிவித்ததுடன், இந்த முறை கர்னல் ஹாரிஸை எதிர்ப்பது என்பது நமக்குதான் உயிர் சேதத்தை அதிகம் விளைவிக்கும், ஆகவே கோட்டையை விட்டு தப்பிவிடுமாறு எச்சரிக்கை செய்திருந்தார். தீரன் சின்னமலையும் அப்படியே செயல்பட்டு கோட்டையை காலி செய்தார். இதை அறியாத கர்னல் ஹாரிஸ் கோட்டைக்குள் நுழையும் போது கோட்டை வெற்றிடமாக காணப்பட்டது. நாம் வருவது எப்படி தெரிந்தது, எப்படி தீரன் சின்னமலை தப்பினார் என்பது தெரியாமல் குழம்பி போன கர்னலுக்கு கோட்டையினுள் பொல்லான் அனுப்பிய துப்பு பற்றிய தடயம் கிடைத்தது. கொதித்துப் போன கர்னல் பொல்லானை சுற்றி வளைத்துப் பிடிக்க ஆணையிட்டான். பொல்லானின் வாழ்வீச்சுக்கு பலர் பலியானாலும் நீண்ட போராட்டத்திற்கு பிறகு பொல்லான் பிடிபட்டார். கோபத்தின் உச்சத்தில் இருந்த கர்னல் பொல்லானை பலர் பார்க்க ஓடாநிலை கோட்டை அருகே உள்ள ஜெயராமபுரத்தில் துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றான். தன் தலைவர் தீரன் சின்னமலை தப்பிவிட்டார் என்ற செய்தியே தனக்கு போதுமானது என்ற சந்தோஷத்துடன் தன்னை நோக்கி சராமரியாக வந்த துப்பாக்கி குண்டுகளை மார்பில் ஏந்தி பொல்லான் இறந்து போனார். தேச விடுதலைக்காக தனது இன்னுயிரை கொடுத்த மாவீரனின் நினைவு கூறுவோம்.